அப்போ தன்னுடைய கருத்துக்களை கருத்துக்களில் என்னுடைய பேரும் இடையில இடையில் சொல்கிறார் ஏன்னா இந்த நாடாளுமன்றத்தில் சிறப்புரிமை உரிமை நான் அது சம்மந்தமான நடவடிக்கை எடுக்கிறத பற்றி யோசிக்க இல்லை நான் இனி சட்ட வல்லுநர்களோடு கதைச்சு இந்த சொல்கிறது போய் தான் அவருடைய பிரச்சனையில் அவ்வளோ தெரியும் சாவகச்சேரி இந்த பிரச்சனையினுடைய கவனத்துக்கு வந்த நேரத்தில் நான் அங்கே போனேன் இப்போ இந்த நிலைமையில பார்த்துட்டு அவர்கிட்ட சொன்ன நம்மதியாக இருங்க நான் அதுவில் பார்க்குறேன்னு இப்போ தாக்கப்பட்டதாக சொன்னார் அஞ்சலும் போட்டு தாக்கப்பட்டதுக்குரிய என்ன ஆதாரங்கள் இருக்குமென்றால் நீங்கள் போலீஸில் போய் முறைப்பாடு செய்யலாம் என்று இல்லை சாமிச்சேரி போலீஸில் செய்ய முடியாது அப்போ நான் சொன்னேன் போலீஸ் அதிபரோடு கதைச்சு அவருக்கு அவர் இருக்கிற குழம்புல இருக்கிற என்னிடம் வெள்ளிக்கடை வெள்ளிக்கடை போலீஸில் கதைச்சு அந்த ஓய்சியோடு கதைச்சு அங்கே போய் முறைப்பாடு செய்ய சொல்லி சொன்னேன் நான் செய்கிறேன் செய்கிறேன் சொன்னேன் செய்ய இல்லை அதே நேரத்தில் அவரை திருப்பி அங்கே பதவி பதவியில் மீண்டும் அமர்த்துவதாக இருந்தால் அவரோட இந்த வைத்தியர்களும் வேலை செய்கிறதுக்கு தயாராக இல்லை என்ற சொ எனக்கு சொல்லப்பட்டது அப்படின்னா அவர்கிட்ட கேட்டால் உங்களோட எத்தனை பேர் வேலை செய்யணும் பத்து ப பதினெட்டு பேர் என்று சொன்னார் நான் ஒரு ஆள்கிட்ட பேரே நம்பர் தாங்க நான் கதைக்கிறேன் என்றேன் ரெண்டு பேரும் எனக்கு தரையுது அப்போ எல்லோரும் எல்லா வை எந்த வைத்தியர்களும் தாங்கள் அவரோடு சேர்ந்து வேலை செய்ய முடியாதுன்றதை தான் என்னுடைய கவனத்தை உணர்ந்தது விசேகரமாக அந்த ஜிஎம்ஓயை அதாவது சட்ட அரச வைத்தியம் அதிகாரிகள் சங்கம் அதில் ரொம்ப தீவிரமாக இருந்துச்சுனா அவன்கிட்ட கேட்டுச்சுன்னா நீங்கள் இதில் தலைப்போட போட வேண்டாம் என்னட்ட வினியமாக கேட்டுக்கொண்டுச்சுனா யாரும் அவரோடு வேலை செய்கிறதுக்கு தாராக இல்லை என்ற நிலையில் இது கேட்கல அப்போ நான் என்னென்று அந்த பிரச்சனையை தீர்க்கிறது அப்போ நான் அவர்கிட்ட கேட்டால் பொறுமையாக இருந்து கொள்ளுங்களோ பார்க்கலாம்ன்ற தான் சொன்னது தற்போது வடக்கு மாகாண முதலமைச்சர் ஆவதற்கு தனக்கு இது இருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார் மக்கள் மக்கள்லாம் நான் தீர்மானிக்கும் சொல்லிட்டு போகலாம் முன்னாள் விக்ரேஷ் நகியான்னு சொன்னவர் வந்து பேர் போனார் ஆர்வாக்களும் பெணர்ன்னு சொன்னவர் இவரும் சொல்லுவார் மக்கள்லாம் தீர்மானிக்கும்